தினகரனுக்கு எதிராக சில நாட்களுக்கு முன்னர் தீபா அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையை ஏன் கொடுத்தீர்கள் என்று போலீசார் தீபாவை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற தீபா இன்று போயஸ் கார்டனில் அதிரடியாக நுழைந்தார். சில நாட்களுக்கு முன்னர் டிடிவி தினகரனுக்கு எதிராக ஜே தீபா காட்டமான அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனால் தினகரன் ஆதரவாளர்கள் போலீசார் மூலம் தீபா அலுவலகத்தை தொடர்பு கொண்டு ஏன் அறிக்கை விட்டீர்கள் என்று கேட்டதாக தெரிகிறது. இதனால் வெகுண்டெழுந்த தீபா ஏன் அறிக்கை வெளியிடக்கூடாதா, அவர் என்ன அதிகாரியா என்று ஏகத்துக்கும் அந்த போலீஸ்காரரை வறுத்தெடுத்துள்ளார். தீபாவின் கோபத்தை பார்த்த அந்த போலீஸ்காரர் சாரிமா தெரியாம கேட்டுவிட்டேன் என்று சொல்லி போன் இணைப்பை துண்டித்துள்ளார். இந்நிலையில் ஜே தீபா தன்னுடைய அதிகாரத்தையும் உரிமையையும் நிலைநாட்ட போயஸ் கார்டன் வீட்டிற்குள் அதிரடியாக நுழைய முயற்சி செய்தார். ஆனால் அவரை சசிகலா தரப்பு உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. மேலும் அங்கு பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவர்களும் வீட்டிற்குள் செல்ல அனுமதிக்க மறுத்ததால் வீட்டு வாசலிலேயே தீபா நின்று கொண்டிருந்தார். தீபா வந்ததும் அவரது சகோதரர் தீபக் மற்றும் தீபாவின் கணவர் மாதவன் உள்ளிட்டோரும் போயஸ் கார்டன் வந்தனர். இதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு போயஸ் கார்டன் பரபரப்பாக காணப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.